வணக்கம், காஞ்சிகிருஷ்ணன் பேசுகிறேன். இந்த பாருங்க, இப்போது நம்ம ஒரு வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வெத்தலை இருக்குங்க. இது வந்து இந்த காரமாக இருக்கும் தெரியுமா, இது மாதிரி. இது வந்து மூலிகை. இது சாதா வெத்தலை இருக்குது, இது கார வெத்தலை. இது பாருங்கள், இதான் சைஸ்ன்னு பார்க்காதீங்க.
மேல விழ போகுது நீ அக்கா கூப்பிட்டாங்க.
இதை விட பெரிய சைஸ் பாருங்கள். இதெல்லாமே வெத்தலை தான். பாருங்க, பெரிய பெரிய மரத்துலேயே இருக்கனால பெரிய பெரிய இலைங்க எல்லாம் மரத்துலேயே இருக்கிற இலைங்க.
மாட்டிக்கிச்சா?
இது வெத்தலை ஆச்சுங்களா. அதே மாதிரி இதை பாருங்கள், இது மருதாணிங்க.
சொரட்டை குச்சி
இது ஃபுல்லாக மருதாணி இலைங்க, சரிங்களா.
அக்கா நீங்க
இது பப்பாளி,
இங்க போட்டோம், என்ன போட்டோம்?
அதுவே
ஓகேங்களா.
பீர்க்கங்காவும் பொடலங்காவும் போட்டோம். ஆனா மண்ணுக்கு எடுப்படல, வரல, வரலம்மா.
இது பாவக்காய்.
அது இவ்வளவுதான் வந்து முத்தி போச்சு.
பாவக்காய் வந்து இன்னும் செட் ஆகலை, இன்னும் காய் வரல.
கத்திரி போட்டு கீரைலாம் போட்டோம்.
இது வந்து மிளகாய் பாருங்க, குண்டு மிளகான்றல அது பாருங்க. செடியில் குண்டு மிளகாய் பார்க்கறது கஷ்டம் பாருங்க. குண்டு மிளகாய்
ஆனா பூமியில ஏற மாட்டேங்குது. நாங்கள் வச்சாலே இந்த செடியை
அப்படியா?
தோ செடி பாருங்க.
வேரே மேலே வந்து மல்லி வச்சோம்,
பாவக்காய் கொடி ஒன்று மேலே ஏறிட்டு பாருங்க.
அம்மா அந்த
செம்பருத்தி வச்சோம், செம்பருத்தி அழகா வந்துடுச்சு.
இது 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 என்ன செடி?
அந்த செடி சீதா மரம்.
இது பாருங்க, இது எது?
அது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. அது வேலூர்ல இருந்து விதை, நாட்டு விதை வாங்கிட்டு வந்து.
இதுவா? இது சக்கரவள்ளியா?
அது கீழே கொடி போதுங்க பாருங்க,
இது சீதா மரம்.
சீதா மரம்.
இதோ இந்த கொடி தான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு.
கொடி
இந்த கொடி இருக்குது பாருங்க. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, பார்த்தீங்களா?
இங்க ஒண்ணு இருந்துச்சு. ஒரு நாய் என்ன பண்ணி சுத்தி நாய் அது நோண்டி போட்டுச்சு. அந்த செடி ரொம்ப சூப்பரா வந்துச்சு.
இது பாருங்க, இது பெரிய பெரிய இலை இருக்குல்ல. இது வந்து தேக்குங்க. எவ்வளோ உயரம் போகுது பாருங்க. தேக்கு, இது தேக்கு மரம் மேலே வரைக்கும் போகுது, பார்த்தீங்களா?
சொரடை நேற்று தான்க்கா வாங்கிட்டு வந்தோம். சொரடு இல்லாத நாங்க அறக்கவே முடியல எங்க தோட்டத்திலே.
அம்மா, இது இது என்ன செடிம்மா?
ஐயா தேக்குங்க ஐயா,
அதுவும் தான் அங்க தேக்கு மரம்.
இதுவும் தேக்கு தான்.
தேக்குங்க தான். இதோ மூணு இருக்குங்களா?
ஆமாம், தேக்கு.
இதோ இதுவும் தேக்கு.
இங்கே தான் மறுபடியும் வந்திருக்கு.
வெட்டிட்டோம் மொத்தத்தையும், வேண்டான்னே வெட்டிட்டோம். கடைசியில திருப்பியும் வருது. வெட்டி நான் கட்டில் செஞ்சேன் நானு.
பாருங்க.
நல்லா ஒரு செடி இவ்வளோ மொத்தம் போச்சு. கட்டில் செஞ்சு பொண்ணுக்கு கட்டில் செஞ்சு கொடுத்தேன், ரெண்டு டீ செஞ்சு கொடுத்தோம்.
இது மாமரம், ஓகேங்களா.
அதோட வேண்டாம் அடுத்தவங்களுக்கு காய்க்குதுன்னுட்டு வெட்டிட்டோம்.
ஆமா, இது அதான் அன்னைக்கு கூட உங்ககிட்ட சொல்லிட்டு அந்த கடையை நாங்க
இது வந்து செம்பருத்தி, சிகப்பு
சரி வெட்டிடுங்க, கீழவே கூட வெட்டுறதுன்னு வெட்டிடுமா? வேண்டாம் வேண்டாம் வெட்டிடுங்க.
சிகப்பு செடி பாருங்கள்.
இது வந்து மல்லி செடி.
இதுன்னா இது மல்லி.
கூடாது. நம்ம
இங்கே ஒரு அம்மா சொல்லுவாங்களா, ஆனால் சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்க.
அது எவ்வளோ வந்துருச்சு அது.
சொல்கிறியா?
அதே மாதிரி இந்த மாமரம் கூட நம்ம என்னமா அடுத்தவங்களுக்கு
அதே மாதிரி
இது டிசம்பர் செடி.
அது
எது?
இதோ இது.
இது வந்து இயர் எண்டு டிசம்பர், டிசம்பர் செடின்னு பேர்.
நல்லா வச்சு இருக்கும் மாமரம் அது எடுக்கலாம்.
மாமரம் பாருங்க. இது மாங்காய் எடுத்துருக்காங்க.
அப்புறம் வந்து
எடுத்துடலாம்.
அதுதான் அதுதான் மாமரம்
கொய்யா,
கொய்யா.
இந்த இதுதான் கொய்யா. இன்னும் சரியாக காய் வரல, இல்லை
நம்ம வீட்டுல பிரிய சாஞ்சி வரணும் பார்த்தா.
சீசன் ஆரம்பிக்கல போல்.
அது சப்போட்டா மரம்.
இது.